சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், இரண்டாக பிளவுபட்ட இஸ்ரேல், அங்கு நடப்பது என்ன, நெதன்யாகுவிற்கு ஏற்பட்டுள்ள சிக்கல் என்ன, இராணுவத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸின் தாக்குதலை தடுக்க தவறியதால் இராணுவத்தின் காசா பிரிவின் முன்னாள் ஜெனரல் அவி ரோஷன் ஃபீல்ட் ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து பிரிகேடியர் ஜெனரல் ஃபராக்ராம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்றியுள்ளார் என்று the Times of Israel கூறுகின்றது. ரோஷன்ஃபீல்ட் இஸ்ரேலிய எல்லை சமூகங்களின் தாக்குதலிருந்து பாதுகாக்க தோல்வியுற்றதன் காரணமாகவே ஜூன் மாதம் பதவி விலகுவதாக முதலில் அறிவித்தார். தாக்குதலுக்காக பதவி விலகிய இரண்டாவது மூத்த ராணுவ அதிகாரியாக இவர் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஹமாஸ் அமைப்பினரால் பிணைய கைதிகளாக கடத்திச் செல்லப்பட்டவர்களை மீட்கின்ற விவகாரத்தை இஸ்ரேல் அரசு கையாளுகின்ற முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டில் பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இருப்பினும் இந்த வேலை நிறுத்தத்திற்கு சில இஸ்ரேலிய மக்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றும் இதனால் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் பிளவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதாவது தெற்கு காசாவின் ரஃபா பகுதியில் உள்ள சுரங்க அறையிலிருந்து ஆறு பிணை கைதிகளின் சடலங்களை இஸ்ரேல் படையினர் மீட்டார்கள். Carmel Gat, Eden Yerushalmi, Hersh Goldberg Polin, Alexander Lobanov, Almog Sarusi ஆகிய அந்த ஆறு பேரின் உடற்கூற்று ஆய்வறிக்கையில் சடலங்களாக மீட்கப்படுவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்னர் தான் அவர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலிய படையினரால் உயிருடன் மீட்கப்பட்டால் மற்ற பிணை கைதிகளை அடைத்து வைத்திருக்கின்ற இடங்கள் குறித்து அவர்கள் தெரிவித்து விடலாம் என்பதாலேயே அவர்களை ஹமாஸ் அமைப்பினர் சுட்டுக் கொன்றிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. காசாவில் இருந்து ஏற்கனவே சில பிணை கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் தற்போது மேலும் ஆறு பிணை கைதிகள் படுகொலை செய்யப்பட்டிருப்பது இஸ்ரேலில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதனையடுத்து பிணை கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இஸ்ரேல் அரசை வலியுறுத்தி கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்களும் ஊர்வலங்களும் இடம்பெற்றன. மேலும் பிணை கைதிகள் விவகாரத்தை இஸ்ரேல் அரசு கையாளும் முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இஸ்ரேலின் மிகப்பெரிய தொழிற்சங்கமான ஹிஸ்டாட் அனைத்து பணியாளர்களும் திங்கட்கிழமை பணிக்கு வராமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தது. இருந்தாலும் இந்த வேலை நிறுத்தத்திற்கு நேற்று முழுமையான ஆதரவு கிடைக்கவில்லை என்றே கூறப்படுகின்றது. வேலை நிறுத்தத்தில் சிலர் பங்கேற்றாலும் சிலர் அதை புறக்கணித்தார்கள். இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் மக்கள் இரண்டாக பிளவுபட்டுள்ளதையே இது உணர்த்துவதாக கூறப்படுகின்றது. வங்கிகள், சில பெரிய வணிக வளாகங்கள், அரசு அலுவலகங்கள் நேற்று மூடப்பட்டிருந்தன. பொது போக்குவரத்து வெகுவாக குறைக்கப்பட்டது. டெல் அவிவ் உள்ளிட்ட பல நகராட்சி அமைப்புகள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றன. ஆனால் ஜெருசலேம் போன்ற நகராட்சிகள் வேலை நிறுத்தத்தை புறக்கணித்தன. இந்த வேலை நிறுத்தத்திற்கு எதிராக தொழிலாளர் நீதிமன்றத்தில் இஸ்ரேல் அரசு மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் வேலை நிறுத்தத்தை முன்கூட்டியே முடித்துக் கொள்ள வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி போர் தொடங்கியதற்கு பிறகு அந்த நாட்டில் அரசுக்கு எதிராக பொது வேலைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. இது முதல் முறை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசாவில் கைதிகளை விடுவிக்க நெதன்யாகு அரசாங்கத்தின் மீது அழுத்தம் அதிகரித்து வருகின்ற நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ஆகியோர் பேச்சுவார்த்தை குழுவை சந்தித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த சந்திப்பு அமெரிக்க இஸ்ரேல் ஹெர்ஷ் ஹால்பக் போலின் மற்றும் ஐந்து பேர் கடத்தப்பட்டு வார இறுதியில் இறந்ததை தொடர்ந்து இடம்பெறுகின்றது. இந்த சந்திப்பு ஆறு பிணைய கைதிகள் இறந்ததை தொடர்ந்து இடம்பெறுகின்றது. பைடன் மற்றும் ஹாரிஸ் அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்தால் கோடிட்டு காட்டப்பட்ட திட்டத்தின் நிலை குறித்து அமெரிக்கா பேச்சுவார்த்தை குழுவிடமிருந்து ஒரு புதுப்பிப்பை பெற்றார்கள். மத்தியஸ்தர்கள் கட்டார் மற்றும் எகிப்துடன் தொடர்ந்தும் ஆலோசனைகள் நடத்துவது உட்பட பிணை கைதிகளை விடுவிப்பதற்கான தற்போதைய முயற்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அவர் விவாதித்தார்கள் என்று வெள்ளை மாளிகை தகவல்கள் கூறுகின்றது. இந்த வாரம் இரு தரப்பினருக்கும் இடையில் இறுதி ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதா என்று கேட்டதற்கு நாங்கள் அதற்கு மிக நெருக்கமாக இருக்கின்றோம் என்று பைடன் கூறினார். ஒரு ஒப்பந்தம் வெற்றிகரமாக அமையுமா என்று கேட்டபோது நம்பிக்கை நித்தியமானது என்றும் அவர் கூறினார். அடுத்து செங்கடலில் சென்று கொண்டிருந்த எண்ணெய் கப்பல் மீது கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி இருந்தார்கள். இதனையடுத்து கப்பலில் இருந்த மாலுமிகள் முப்பது பேரை பிரான்ஸ் கடற்படையினர் மீட்டதோடு ஒரு மில்லியன் எண்ணெய் தாங்கிகளுடன் பயணித்த அந்த கப்பல் கைவிடப்பட்டது. இந்நிலையில் செங்கடலில் ஏற்கனவே கைவிடப்பட்ட அந்த எண்ணெய் கப்பல் மீதும் மற்றொரு சரக்கு கப்பல் மீதும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்று மீண்டும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த தாக்குதலில் கப்பல் மீதோ மாலுமிகளுக்கோ எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும், ஆனால் எண்ணெய் கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் கப்பலில் தீ பற்றியதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ பற்றியுள்ள கப்பலில் ஒரு மில்லியன் எண்ணெய் டேங்கிகள் இருப்பதால் ஒருவேளை கப்பல் முழுவதும் தீ பரவுகின்ற பட்சத்தில் கடற்பரப்பில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் சூழல் உருவாகலாம். அந்த கப்பலில் பற்றியுள்ள தீயை அணைக்க இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளின் கடற்படையினர் முயற்சிப்பதாகவே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் மன்னர் அப்துல்லா ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடாவுடன் பேசியிருக்கின்றார். அங்கே ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகள் மத்திய கிழக்கின் இஷ்டத்தன்மை மற்றும் பாதுகாப்பில் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் பற்றி எச்சரித்ததாக ஒரு அறிக்கையில் கூறுகின்றார். காசாவில் உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகளை முடுக்கிவிட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். மேலும் ஸ்ட்ரிப் பகுதிக்கான உதவிகளை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். மேற்கு கரை மற்றும் காசாவில் பலஸ்தீனியர்கள் இடம்பெயர்வதை ஜோர்டான் நிராகரிப்பதையும் மன்னர் வலியுறுத்தினார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.